வணக்கம். ShreeTvSpiritual channel மூலம் மேஷராசி நேயர்களான உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ரொம்ப வாரத்திலெல்லாம் பலவிதமான பலன்களை பார்த்து சோர்ந்து போய் ஏதாவது நல்ல பலனான்னு கிடைக்குமா இந்த வாரத்திலேயானோ அப்படின்னு எதிர்பார்த்து எங்கள் காணொலியை பார்க்க வந்ததுக்கு நன்றி. இந்த வாரத்திலே கிரகங்களின் பிரகாரம் பார்த்தோம்னா சூரியன் உங்களுடைய ராசியிலிருந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. பணம் தரக்கூடிய சுக்கிரனானவர் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து பண வரவை ஏற்படுத்துகிறார். அதனால் குடும்பத்தில் பணம் வந்துடும் அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற சூரியனோட எஃபெக்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னாக்க, தேவையில்லாமல் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியதாகவும் குடும்ப விரோதங்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அதனால் கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருங்க. மண், மனை, வாகனங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சரியாக வரலைன்னா ஆற போட்டுடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த வாரம் முக்கியமாக செவ்வாய் அமர்ந்திருப்பது, உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருப்பது சிம்ம ராசியில் கேதுவோடு உட்கார்ந்திருக்கிறாரு. அவர் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை பெறும் வரை, கன்னிராசிக்கு பெறும் வரை அடுத்த வாரத்தில் போயிடுவார். அது வரைக்கும் கொஞ்சம் எல்லார் கூடயும் அனுசரணையாக போகிறது நல்லது. குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறது நல்லது. அவங்கள ரொம்ப திட்டி வஞ்சி இதெல்லாம் பண்ண வேண்டாம். கொஞ்சம் அவங்களோட ஜோவியலாக இருக்க பழகிக்கிடுங்க. மருத்துவ செலவுகள் இருக்கத்தான் செய்யும் குரு மூணாம் இடத்துல இருந்தாக்க. அதனால் கொஞ்சம் செலவுகள் உண்டு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் குருவின் அருளாலே நீங்கள் கொடுத்திருந்த பணம் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் திருப்தியாக இருக்கலாம். வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக வாய்ப்புகளும் உண்டு. அதுவும் கொஞ்சம் திருப்தியான சூழ்நிலையை கொடுக்கும். உங்களுடைய ராசியின் எட்டாம் இடத்தை பார்ப்பதனாலே எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் அப்படிங்கிற ஸ்தானத்தில் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கும் இந்த குருவின் அனுகிரகத்தினாலே நல்லது மாற்றங்கள் உண்டாகும். விரிவுபடுத்த வேண்டிய எண்ணங்கள் இருந்தால் தொழிலே விரிவு எண்ணங்களே நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். கொஞ்சம் அடிஷ்னலாக உழைக்கணும். அந்த உழைப்பு மட்டும் சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால உழைப்பு முக்கியம் அப்படிங்கிறத இண்டிகேட் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஐந்து மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த வாரத்திலே உங்களுக்கு ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு செவ்வாய்க்கிழமை இருக்குது. அவசியம் சிவபெருமானை வழிபடுங்கள். கடன் சுமையிலிருந்து விடுபட்டு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிவகுப்பார். உங்களுக்கு இந்த தொடர்ந்து எதனா கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா மென்ஷன் பண்ணுங்கள். We try to answer. வாழ்க வளத்துடன்.